Hi friends, welcome to Sai Home Tech and Recipes. இன்றைக்கி நம்ம சேனலில் வேலிகள் ஓரமாக தானாகவே வளர்ந்து கொடியாக பரவக்கூடிய ஒரு தாவரத்தை பற்றி தாங்க பேச போகிறோம். இந்த தாவரத்தோட பூ, இலை, வேர் எல்லாத்துலேயுமே அதிக மருத்துவ குணங்கள் இருக்குங்க. இந்த தாவரத்தை நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. இந்த கொடியை சங்குப்பூ கொடின்னு கிராமங்களில் சொல்கிறது உண்டு. பொதுவாக இந்த பூக்கள் ஊதா மற்றும் வெள்ளை நிறத்தில் காணப்படுது. இதில் நிறைய நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. நம்ம இதை சாதாரண பூன்னு நினச்சிடவே முடியாது. தினமும் நாலஞ்சு சங்கு பூக்களை எடுத்து கஷாயம் பண்ணி குடிச்சிக்கிட்டே வந்தோம்னா நமக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் கிடைக்கும் தெரியுமா? ரத்தத்தில் சர்க்கரையோட அளவு சீராக இருக்கும். சர்க்கரை நோயால் ஏற்படுற கண் பார்வை கோளாறுகள் சரியாகும். உடல் எடை குறையும். இரத்த ஓட்டம் சீராகும். முகச்சுருக்கங்கள் எல்லாம் குறைஞ்சு சருமம் எப்போவும் இளமையாக இருக்கும். எப்பவும் மந்தமாக இருக்கிறவங்க சங்குப்பூ கஷாயம் எடுத்துக்கும் போது மூளையுடைய செயல்திறன் அதிகமாகி நல்ல ஒரு புத்துணர்ச்சியை உணர முடியும். வயது முதிர்ச்சி காரணமாக ஏற்படுற ஞாபக மறதிகள் நீங்கும். மேலும் இந்த கஷாயத்துக்கு சிறுநீர் பெருக்கும் சக்தி அதிகமாக இருக்கிறதால நீர்க்கடுப்பு நீங்கும். செரிமான கோளாறுகள், குடல் புழுக்கள் இருக்கிறவங்க இந்த கஷாயத்தை எடுத்துக்கும் போது வாந்தி பேதியெல்லாம் ஏற்படலாம். ஏன்னா இந்த கஷாயம் குடலை சுத்தப்படுத்தி அதில் இருக்கிற கெட்ட கழிவுகளை வெளியில் கொண்டு வருது. இந்த பூக்கள் அதிக துவர்ப்பு சுவையோடு இருக்கிறதால மாதவிடாய் காலங்களில் ஏற்படுற அதீத இரத்தப்போக்கை இந்த கஷாயம் கட்டுப்படுத்துது. சங்குப்பூ தாவரத்தோட இலைகளில் பட்ட காற்றை நாம் தொடர்ந்து சுவாசிச்சுட்டே வரும்போது சுவாசம் சம்பந்தப்பட்ட கோளாறுகள் நீங்குது. சங்குப்பூ உடலை எப்படி புத்துணர்வாக வைக்குதோ அதே மாதிரி இந்த கொடி மேலே பட்டு வர காற்று மனதை புத்துணர்வாக வச்சுக்குது. இதனால் மனக்கவலைகள் நீங்குது. மனசு ரொம்ப அமைதியாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கிற ஒரு உணர்வை ஏற்படுத்துது. இந்த கொடியில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட கொத்தவரங்காய் மாதிரி நிறைய காய்கள் இருக்குது பாருங்கள். இதுக்குள்ள விதைகள் இருக்கும். இந்த விதைகள் புளிப்பு சுவை கொண்டதால் இதை குளிர்பானங்களில் பயன்படுத்துகிறாங்க. சங்குப்பூ இலைகளை விளக்கெண்ணெய் சேர்த்து நல்லா வதக்கி நாள்பட்ட வீக்கங்கள் மேலே கட்டிட்டு வரும்போது வீக்கங்கள் குறையிறதா சொல்கிறாங்க. நாள்பட்ட மலச்சிக்கலால் அவதிப்படுறவங்க சங்குப்பூ theneer ஐ தொடர்ந்து எடுத்துகிட்டு வரும்போது நல்ல பலன் கொடுக்கும். இந்த பூக்கள் சங்கு வடிவத்தை ஒத்து இருக்கிறதால இதை சங்குப்பூன்னு சொல்கிறாங்களே தவிர இதோட உண்மையான பெயர் கருவிலை மலர். மேலும் இந்த பூவுக்கு புஷ்பம், கன்னிக்கொடி, காக்கணம், மாமூலின்னு வேறு வேறு பெயர்களும் இருக்குது. இந்த மலர்கள் ஈஸியாகவே உங்கள் கண்ணில் பற்றும். எல்லா சீசன்லேயுமே இதை நம்ம பார்க்கலாம். அதனால் அதி அற்புத மருத்துவ குணங்கள் வாய்ந்த இந்த சங்குப்பூவை எப்போ பார்த்தாலும் மிஸ் பண்ணிடாதீங்க. மிகச்சரியாக பயன்படுத்துங்க. அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம channel Sai home tech and ரெசிபீஸை subscribe பண்ணுங்கள். Thank you.